பண்ண ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு காஞ்ச மிளகாய், ஒரு ஆறு பல்லு பூண்டு, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி. இது ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். சாதம் பண்ண காய்கறி வந்து உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு தவிர்த்து மற்ற எந்த காய்கறி வேணால் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கோவக்காய் ஒரு பத்து கோவக்காய், நாலு கேரட்டு. இது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் தேவையான அளவு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பவுடர் போடுறேன். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இது நாலு பேருக்கு தேவையான அளவு பண்ணியிருக்கேன். அதுக்கு அரை ஸ்பூன் மிளகாப்பொடி போதும். பருப்பும் இதுவும் கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையும் போட்டுக்குவோம். ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு, அதை வந்து நாலரை டம்ளர் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து நாலு விசில் வர வந்த பிறகு ஆஃப் பண்ணிடுவோம். விசில் போட்டாச்சு. இது நாலு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைட் டிஷ் வந்து சேப்பங்கிழங்கு ஃப்ரையு, கருணக்கிழங்கு ஃப்ரையு, இல்லை வாழைக்காய் ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்பளம், அது மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது குளிர்காலத்துக்கு ரொம்ப நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சூடாகவும் சாப்பிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.